போலீஸ் லோக்காப்பில் இருந்த ஜஸ்டஸ் கெவின் மரணத்திற்கு நீதி தேவை, குடும்பத்தார் கோரிக்கை. செமஞ்சேவில் கண்ணை கவரும் லேசர் ஒளியூட்டு பாதசாரிகளுக்கு வழிகாட்டுகிறது. மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய பட்டதாரிகள் சங்கத்தின் ஜாலூர் கெமிலாங் தேசிய கொடியை விநியோகிக்கும் மற்றும் பறக்கவிடும் நிகழ்ச்சி. அம்னோவே டிஏபியுடன் உறவாடும் போது மஇகா பிஎன்ஐ நெருங்குவதில் தவறில்லை என்கிறார் ராமசாமி. ஜாரா கைரினா மரணம், பகடிவதை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் கூறுகள் அடையாளம் கண்டறியப்பட்டன, சைஃபுடின் தகவல். மஇகா தனது அரசியல் உயிர் வாழ்வை உறுதி செய்ய விரும்புவதால் பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியுடன் அது பேச்சுவார்த்தை நடத்துவதை குறை கூற முடியாது என்கிறார் உரிமை கட்சித் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி. தேசிய முன்னணிக்கு விசுவாசம் தவறாத மஇகா கூட்டணியின் முக்கிய உறுப்பினரான அம்னோவை அதன் அரசியல் பின்னடைவுகளில் ஒருபோதும் கைவிட்டதில்லை. இருப்பினும் மாறிவரும் சூழ்நிலைகளில் அம்னோவும் அதே விசுவாசத்தோடு நடந்து கொள்ளாது என்பதை மஇகா உணர தவறிவிட்டதாக ராமசாமி கூறினார். அம்னோ தனது சொந்த அரசியல் பிழைப்புக்காக டிஏபியை தழுவிக்கொள்வது சரியென்றால் மாய்காவும் அதன் எதிர்காலம் கருதி பெரிக்காத்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் எந்த தவறும் இல்லை என தனது Facebook பதிவில் அவர் கூறினார். மாய்காவின் உண்மையான பிரச்சனையே தேர்தல் தொகுதி ஒதுக்கீட்டில் அது அம்னோவை அதிகமாக சார்ந்திருப்பதுதான். தேசிய முன்னணியில் தனது இடத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது என்ற அதிகப்படியான நம்பிக்கையில் பல ஆண்டுகளாக மஇகா இருந்துவிட்டது. அதோடு அம்னோவும் கூட்டணி கட்சிகளை மரியாதையுடன் நடத்தும் என மஇகா நம்பியிருந்தது. ஆனால் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு பொது தேர்தலுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்திற்காக பரம எதிரியாக இருந்த டிஏபியுடன் ஒட்டி உறவாட முடிவெடுத்த அம்னோ அதற்காக மாய்காவையும் மலேசிய சீனர் சங்கமான மாசிசாவையும் ஓரங்கட்டியது. மஇகா மசீச இரண்டையும் அம்னோவால் முதுகில் குத்த முடியும் என்றால் மஇகா அதன் எதிர்காலம் தொடர்பில் எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை அம்னோ குறை சொல்ல முடியாது என ராமசாமி சுட்டிக்காட்டினார். அரசியல் ஒத்துழைப்பு தொடர்பில் பெரிக்காத்தானுடன் மஇகா அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தை நடத்தியதை அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் அண்மையில் வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டார். மஇகா தேசிய முன்னணியில் இருந்து வெளியேறி பெரிக்காத்தானை ஆதரிக்கும் தீர்மானத்தை கெடா பினாங்கு மஇகா தொடர்பு குழுக்கள் நிறைவேற்றியதை அடுத்து இவ்விவகாரத்தை தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக விக்னேஸ்வரன் கூறியிருந்தார். சபா மாநிலத்தில் பள்ளி விடுதியில் உயிரிழந்த படிவம் ஒன்று மாணவி ஜாரா கைரினா மகாதேரின் மரணம் தொடர்பான விசாரணையில் பகடிவதை மற்றும் பாலியல் துன்புறுத்தல் கூறுகள் கண்டறியப்பட்டுள்ளதென்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் உறுதிப்படுத்தியுள்ளார். பள்ளிகள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்க வேண்டும் என்றும் பகடிவதை சம்பவங்களை எந்த ஒரு தரப்பினரும் மூடி மறைக்கக்கூடாதென்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஜாராவின் வழக்கு குறித்த விசாரணை அறிக்கை இன்று காலை வழக்கறிஞர்கள் அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பள்ளி விடுதியில் மூன்றாவது மாடியில் இருந்து விழுந்த ஜாரா மறுநாள் குயின் எலிசபெத் மருத்துவமனையில் உயிரிழந்ததை தொடர்ந்து அதனை திடீர் மரணம் என ஆரம்பத்தில் வகைப்படுத்தினர். இந்நிலையில் புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வுத்துறை இயக்குநர் எம் குமார் வெளியிட்ட அறிக்கையின்படி தற்போது பகடிவதை மற்றும் பாலியல் வற்புறுத்தல் கூறுகள் அவரின் மரணத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. மேலும் ஜாராவின் மரணம் உயர் பதவியில் உள்ள நபர்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் அவர் சலவை இயந்திரத்தில் தள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்பட்ட கூற்றுகளில் எந்த உண்மையும் இல்லை என்று சைஃபுடின் விளக்கமளித்தார். அதிகாரிகள் தங்கள் பணியை முறையாக செய்து வருகின்ற நிலையில் ஆரம்ப விசாரணை காலத்தில் சில செயல்பாடுகள் நிலையான நடைமுறைகளுக்கு இணங்காதிருந்தாலும் அது விசாரணையின் நேர்மையை பாதிக்கவில்லை என்றும் சைஃபுடின் தெரிவித்தார். ஐந்தாண்டுகளுக்கு முன்னர் பெந்தோங் போலீஸ் தலைமையக லாக்கப்பில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது ஜஸ்டஸ் கவின் மரணமடைந்த சம்பவத்திற்கு அவரின் குடும்பத்தார் நீதி கேட்கின்றனர். வழக்கறிஞர் எம் விஸ்வநாதன் தலைமையில் இன்று புத்தாலிங்ஜியாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அக்கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது.
We have been given the C C T V recordings. We had also viewed the recordings in court, and the coroner's court, the coroner herself had viewed these recordings. Now, it is very telling. The recordings show that the two inmates pukul, tie him up and beat him unconscious. And there were police officers who are aware, encouraging the two, two other inmates in beating the deceased. We would like to ask the Royal Malaysian Police Force, what actions have you taken against the police officers? One, not for, uh, rendering medical aid to the deceased, one. Two, for encouraging and conspiring with the, uh, fellow detainees in beating the poor man to death. In regards to the deceased dying at the hands of the detainees, surely the A G C is aware of this fact, and surely the A G C must bring Section three zero two, uh, charges, or at least Section three zero four charges against the two persons. For our purposes today, we want to know, what is the Home Minister going to do? What is the Home Minister's response to this? People need not die unnecessarily in police custody.
Nobody needs to die. If they can walk in, they can walk out. There is absolutely no reason why anybody should die in police custody. If the man is sick, send him to the hospital for medical attention. Such a straightforward, simple matter. But to cause for someone to die in a very terrible manner, multiple blunt force trauma caused the poor man to die unnecessarily. Now that is an injustice and it must be stopped. Nobody must die in police custody.
ஒருவர் என்ன குற்றம் செய்திருந்தாலும் லோகாப்பில் மரணமடைவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் தன் சகோதரர் சந்தேகத்தின் பேரில்தான் தடுத்து வைக்கப்பட்டார். குற்றம் சாட்டப்படவோ நிரூபிக்கப்படவோ இல்லை என அவரின் தங்கை ஈரின் லோய்ஸ் ஞானப்பிரகாசம் கூறினார். சிசிடிவி கேமரா பதிவை பார்க்கும்போது தன் அண்ணனுக்கு நிகழ்ந்தவை குலை நடுங்க வைக்கும் அளவில் இருப்பதாக அவர் கடும் வேதனையுடன் கூறினார்.
அந்த சிசிடிவியில் நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்தோம். சிசிடிவியில் முழுக்க முழுக்க வந்து அவங்க அடிக்கிறப்ப என்னால் பார்க்க முடியல, நான் பாதியில் வந்துட்டேன். ஹஸ்பண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு சொன்னாங்க. போலீஸ்காரங்க வெளியே நிற்கிறாங்க, உள்ளே அங்கே ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணனை ரொம்ப ரொம்ப அடிக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கொடுமை பண்ணி. அட இந்த போலீஸ்காரங்க யாருமே போயிட்டு தடுக்கலை, எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கலை, என்ன ரீசன் தெரியல. அண்ட் சிசிடிவி வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியாக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஏன்னா எங்கள் அண்ணன் மாதிரி நிறைய பேர் வந்து உள்ளே, அதுக்கப்புறம் நிறைய கேள்விப்பட்டோம், நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்கன்னு. லாயர் சொன்ன மாதிரி உண்மைதான். அந்த பெந்தோங் ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த ஐபிடி காஜாங்க்கும் வந்துட்டு ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அவங்க சொன்ன மாதிரி மூச்சு திணறலாக இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் அண்ணன் இறந்தும் அவரை வந்து அப்படியே போட்டு வச்சிருந்து எடுத்துகிட்டு போகாமல் இந்த அளவுக்கு வந்து ஒரு கொடுமை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த போலீஸ்காரங்களோட முகம் அண்ட் அந்த ரெண்டு அக்யூஸ்டோட முகமும் வந்து வெளியே ஆகணும். இப்போ வரைக்கும் நாங்கள் யார் எங்களுக்கு தெரியல அந்த அடிச்சவங்களோட மூஞ்சி யார், அவங்களுக்கு என்ன ஒரு பனிஷ்மெண்ட், அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இவ்வேளையில் ஐந்தாண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் தன் மகனின் மரணத்திற்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும் என ஜஸ்டிஸின் தந்தை ஏ ஞானப்பிரகாசம் கூறினார்.
என் மகன் ஜெஸ்ஸஸ் கேவின் இறந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவன் ஒரு கேஸுனால் பிடிபட்டு உள்ளே இருந்து அங்கே போலீஸ்கார போலீஸ்காரன் வழியாக ரெண்டு அக்யூஸ்டு, அதாவது அந்த அவன் கூட இருந்தவங்க ரெண்டு பேர் அவனை அடித்து கொன்று இருக்காங்க. இதை நான் அஞ்சு வருஷமாக போராடி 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 இன்ன வரைக்கும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல. அவங்க அடித்து தான் இறந்தாங்க, அது உண்மை. ஆனால் இது வந்து கோர்ட்லேயே நம்ம டாக்டர் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அவன் வந்து அடித்து தான் இறந்தான் அப்படின்னு. அதனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. அதாவது அவங்களுக்கு என்ன ஆக்ஷன் கொடுத்தாங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அவங்க மேலேன்னு எந்த ஒரு இதுவும் எங்களுக்கு தகவலும் கொடுக்கல. அதனால் நான் வந்து அந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன், போலீஸையும் கேட்டுக்கிறேன். மொத்தம் பதிமூணு போலீஸ், ரெண்டு அக்யூஸ்டு. அவங்க வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு தண்டனை கொடுக்குமாறு நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு திருட்டு குற்றத்திற்காக கைதான ஜஸ்டஸ் கெவின் ஈராயிரத்து இருபது ஏப்ரல் ஐந்தாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு போலீஸ் லோகாப்பில் மரணமடைந்தார். மூச்சு திணறலுக்கு ஆளானதோடு லோகாப்பில் இருந்து வெளியே எடுக்கும்போது அவர் சுயநினைவின்றி இருந்தார். ஜஸ்டஸின் மரணத்திற்கு மற்றவர்களின் செயலே காரணம் என கடந்த ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி குவாந்தான் செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது சந்தேக நபரின் நடவடிக்கை அசாதாரணமாக இருந்ததோடு மனநிலையும் சீராக இல்லை. ஆனால் அதனை கண்டு கொள்ளாமல் மருத்துவமனைக்கும் கூட்டி செல்லாமல் போலீஸ் தவறிழைத்திருப்பதாக நீதிமன்றம் கூறியதும் குறிப்பிடத்தக்கது.
மேற்படிப்புகளில் நான்கு சிஜிபிஏ புள்ளிகளை பெறுவதென்பதே சாதாரண விஷயமல்ல. அதிலும் ஒருவர் ஆறு செமஸ்டர்கள் தொடர்ந்தாற்போல் நான்கு சிஜிபிஏ புள்ளிகளை பெற்றிருப்பது எவ்வளவு பெரிய சாதனை! கோலாலம்பூர் பந்தாய் டலாமைச் சேர்ந்த ஒரு லாரி ஓட்டுநரான குணசேகரன் மற்றும் கேட்டரிங் தொழில் செய்யும் அமிர்தம் தம்பதியின் இருபத்தி மூன்று வயது புதல்வர் கிஷேந்திரனே இச்சாதனைக்கு சொந்தக்காரர். மலாக்கா மெர்லிமாவ் பாலிடெக்னிக் தொழில் பயிற்சி கல்லூரியின் அண்மைய பட்டமளிப்பு விழாவில் கணக்கியல் துறையில் டிப்ளோமா பட்டம் பெற்றார் Kishendran. அது மட்டுமா, கல்வி மற்றும் புறப்பாட நடவடிக்கையில் சிறந்த தேர்ச்சிக்கான விருதும் கிஷேந்திரனுக்கு வழங்கப்பட்டது. இந்த அனைத்து வெற்றிக்கும் தனது பெற்றோர்களும் உடன் பிறந்தவர்களும் தான் உறுதுணை என வணக்கம் மலேசியாவிடம் மனம் திறந்தார் இவர்.
அவங்க தான் எல்லாமே பண்ணது. ஏன்னா நான் முதல்ல வந்து டிப்ளமோ படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ, ஓகே உனக்கு எது விருப்பமாக இருக்கோ நீங்கள் போய் படிங்க, நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்க தான் இப்போ வரைக்கும் அவங்க தான் எங்களை பார்த்துக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் எங்களுக்கு எல்லாமே இப்போ வரைக்கும் பண்ணாங்க. ஃபைனான்ஷியல் வைஸாக இருக்கட்டும், எனக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், எங்கள் அம்மா அப்பா தான் எல்லாமே வந்து எனக்கு இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோடய அண்ணன் தம்பியும் வந்து எனக்கு வந்து நான் எனக்கு வந்து படிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஸோ யார்கிட்ட பேசுறது, நண்பர்கள் தவிர்த்து என்னோடய அண்ணன் தம்பிக்கிட்ட பேசினா எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு வந்தோம், என்னத்துக்கு வந்தோம்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து படிக்க ஆரம்பிப்பேன்.
ஆறு பிள்ளைகளில் மூன்றாம் பிள்ளையான Kishendran Kuala Lumpur Jalan Bangsar Tamil பள்ளியில் ஆரம்ப கல்வியை தொடங்கி பின்னர் விவேகானந்தா இடைநிலைப் பள்ளியில் பயின்றார். என்ன கஷ்டம் வந்தாலும் எதிர்காலத்தில் பிள்ளைகள் கடனில்லாமல் வாழ வேண்டும் என்ற நோக்கில் தனது பெற்றோர் தங்களை அர்ப்பணித்ததாக கூறுகிறார் Kishendran. வெற்றிக்கான ரகசியம் குறித்து கேட்டபோது அயராத உழைப்பையே இவர் காரணமாக சுட்டிக்காட்டினார்.
அப்போ வந்து ஆரம்பத்தை வந்து வந்து டேக்ஸி டிரைவராக இருந்தார். அதுக்கப்புறம் லோரி ஓட்டினார். இப்போ இடைப்பட்ட காலம்தான் வந்து அம்மா வந்து கேட்ரிங் பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நம்ம கேட்ரிங் செய்ய ஆரம்பித்தோம். ஸோ கோவிட் முன்னுக்கு வரைக்கும் நம்மளுக்கு பிஸ்னஸ் வந்துட்டு இருந்துச்சு. கோவிட் அப்புறம் வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்மளுக்கு கிளைனும் கிடைக்கிறதில்ல, கஸ்டமரும் இல்லாதனால கொஞ்சம் கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். அந்த டைமில் தான் நான் வந்து டிப்ளோமாக்கு போனேன். டிப்ளமோ படிக்க போகிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துச்சு. ஃபைனான்ஷியல் வைஸாக கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நாங்கள் கஷ்டப்படக்கூடாது, என்ன இருந்தாலுமே நம்ம பிள்ளைய நம்ம தான் படிக்கணும்னு சொல்லிட்டு பிடிபி டென் லோன் கூட அப்பா வந்து எங்களை எடுக்க விடலை. ஸோ நான் படித்து முடிச்சுட்டு பையன் நம்ம பிள்ளைங்க வந்து கடன் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அந்த காசு வந்து அப்பா தான் வந்து நம்ம எங்களை கட்டி படிக்க வச்சாங்க, அப்பாவும் அம்மாவும்.
காலையில் நான்கு மணிக்கெல்லாம் எழுந்து படிப்பதை வழக்கமாக கொண்டு எழும் சந்தேகங்களையும் உடனுக்குடன் விரிவுரையாளர்களிடம் கேட்டு தெளிவு பெற்றுள்ளார். சிறந்த தேர்ச்சியை பெறுவதற்கு நண்பர்களும் சீனியர்களும் ஊக்கமும் ஆதரவும் வழங்கியதையும் இவர் மறக்கவில்லை.
நான் வந்து எனக்கு எப்போ வந்து அந்த நான்கு மணிலாம் இருக்குல்ல, எனக்கு அந்த கேள்வி தெரியலன்னா நான் அப்பயே வந்து அந்த என்ன கேள்வின்னு சொல்லிட்டு லெக்சரர்ஸ்க்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ அவங்க அவங்க மார்னிங்லாம் எனக்கு வந்து அவங்க எழுந்திரிச்சோன்னே அதெல்லாம் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ நான் எப்போ எந்த கேள்வி இருந்தாலும் நான் டக்குன்னு கேட்டுருவேன். கிளாஸ்லேயா இருக்கட்டும், இல்லை கிளாஸ்க்கு முடிஞ்சதுக்காக இருக்கட்டும். ஸோ நான் அவங்ககிட்ட எப்பவுமே எனக்கு எது டவுட் இருந்தாலும் நான் டக்குன்னு கிளியர் பண்ணிக்கணும். ஸோ நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னா அது நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளுக்கு தெரியுறத நம்ம தான் கேட்டு வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே கேட்டுருவேன். இதுக்கு வந்து நான் மட்டும் இல்லை, என்னோடய நண்பர்கள் யுகேந்திரன், கீர்த்தி, திருலோச்சனா, ஷாலினி, பிரியா, கிஷன் இவங்கெல்லாம் இவங்க எல்லாமே எனக்கு வந்து இந்த டிப்ளமோ டைமில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய சீனியர் ஷர்மிளா, தினேஷ், பிரியா இவங்க எல்லாமே வந்து எனக்கு எனக்கு தெரியாத இதில் ரொம்ப கைட் பண்ணாங்க. என்ன ப்ரோக்ராம் வைஸாக இருக்கட்டும், அகாடமி வைஸாக இருக்கட்டும், ரொம்ப எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க இவங்க எல்லாமே. ஸோ இந்த டைமில் அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
கல்வி மட்டுமின்றி புறப்பாடத்திற்கும் சம அளவில் முக்கியத்துவம் வழங்கி சாதித்துள்ள இவர் அடுத்து கணக்கியல் துறையில் இளங்கலை பட்டப்படிப்பை தொடர எண்ணியுள்ளார். அதே சமயத்தில் இன்று கஷ்டப்பட்டால் நாளை நமது எதிர்காலம் சிறக்கும் என தம்மை போல சாதிக்க விரும்புவோருக்கு ஊக்கம் அளிக்கிறார் Kishendran.
ஆக்சுவலி படிக்கிறது வந்து கஷ்டமாக தான் இருக்கணும், கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நினச்சி நம்ம படிக்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு பிரலியன் ஸ்டூடெண்ட். ஒரு பிரலியன் ஸ்டூடெண்ட் நானே வந்து என்னால் இவ்வளோ அச்சீவ் பண்ண முடியுதுன்னா எனக்கு மேலே நல்லா படிக்கிறவங்க என்ன இருப்பாங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். என்ன நம்ம கொஞ்சம் சாக்ரிஃபை பண்ணணும். இப்போ நம்ம நல்லா படித்தாதான் எதிர்காலத்தில் நம்மளோட எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினச்சி நம்ம படிக்கணும். ஸோ கண்டிப்பாக எல்லாருனாலையும் முடியும். எல்லாரும் உங்களோட எஃபர்ட் போட்டு படிங்க, அதுக்கான பலன் கிடைக்கும்.
யூபியூ முடிவுகளுக்கு காத்திருக்கும் வரையில் நேரத்தை வீணடிக்காமல் தற்காலிகமாக வேலை செய்து வரும் Kishendran இதில் கிடைக்கும் வருமானத்தை சேர்த்து வைத்து பின்னர் மேற்படிப்புக்கான செலவுக்கு பயன்படுத்த எண்ணியுள்ளார். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் எனும் ஆசை மட்டும் போதாது, அதற்கான தொடர் உழைப்பும் சவால்களை கடக்கும் மனத்திடமும் அவசியம். அதனால்தான் Kishendran இன்று இந்த சாதனையை அடைந்துள்ளார். பிறருக்கும் உதாரணமாக திகழும் இவர் மேலும் சாதிக்க வாழ்த்துவோம்.
இம்மாதம் முப்பத்தொன்றாம் தேதி கொண்டாடப்படவிருக்கும் தேசிய தினத்தை முன்னிட்டு கே எல் சென்ட்ரலில் ஜாலூர் கெமிலாங் தேசிய கொடியை விநியோகிக்கும் மற்றும் பறக்கவிடும் நிகழ்ச்சியை மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய பட்டதாரிகள் சங்கம் ஏற்பாடு செய்தது. நாட்டின் மீதான தேசப்பற்று மற்றும் மக்களிடையே ஒற்றுமை உணர்வை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் நேற்று நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய பட்டதாரிகள் சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இன மற்றும் சமய வேறுபாடுகளை எல்லாம் கடந்து மலேசியர்கள் என்ற உணர்வோடு நாட்டு மக்கள் அனைவரிடமும் ஒற்றுமை மற்றும் மரியாதையுடன் நேசம் கலந்த பற்று தேசிய கொடி மீது ஏற்படுகிறது. தேசிய கொடியை வீடுகளில் பறக்கவிடும் போது அனைவரும் ஜாலூர் கெமிலாங்கில் ஒன்றுபட்டு இருக்கிறோம் என்ற செய்தியை அடுத்த தலைமுறைக்கு தெளிவாக தெரிவிக்கின்றோம் என மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய பட்டதாரிகள் சங்கம் தெரிவித்தது. ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் தேசிய தினத்தோடு மட்டுமின்றி எந்நாளும் நாட்டின் மீது விசுவாச உணர்வையும் ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கான முயற்சியும் அதிகரிக்கப்பட வேண்டும். அந்த ஒருமைப்பாட்டு உணர்வுடன் தேசிய கொடி மீதான நமது விசுவாசத்தை வலியுறுத்தும் வகையில் மலாயா பல்கலைக்கழகத்தின் இந்திய பட்டதாரி சங்கத்தின் உறுப்பினர்கள் பொதுமக்களுக்கு தேசிய கொடியையும் வழங்கினர்.
Guys, Malaysia dah canggih guys, macam Singapura. Ha, nampak? Ha, siap ada tanda projektor kat jalan raya guys.
கண்ணை கவரும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இது ஒன்றும் வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ அல்ல, நம்மூரில், அதுவும் சிலாங்கூர் செமிஞ்சேவில் எடுக்கப்பட்டதுதான். ஆம், எக்கோ மஜிஸ்டிக் சாலை சந்திப்பில் புதுமையான ஒளிவீச்சுக்கு பெயர் பெற்ற பாதசாரிகள் நடைபாதையே இது. நடப்பவர்களுக்கு வழிகாட்டும் லேசர் ஓடுபாதையாக திகழ்வும் இப்பாதையை அடுத்த முறை வாய்ப்பிருந்தால் சென்று பாருங்களேன்.